மாடி உலா வந்தோமா, அப்படியே நைட்டில் அப்படியே கொஞ்ச நேரம் மாடியில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு லைட் அடித்து பார்ப்பேன். எனக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். தூக்கம் வரலன்னு வைங்களேன், இந்த மாதிரி என்னோடய செடிகள் கூட பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்சம் உரையாடிட்டு அப்படியே மேலே கொஞ்ச நேரம் உலாவிட்டு போனா, அப்போது பார்க்கும்போது இந்த செடிகளில் இந்த பூச்சிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூச்சிகள்லாம் எப்போவுமே அந்த இரவு நேரத்தில் தான் வந்து மேய்வாங்க. ஆனால் நம்ம வந்து ரசிக்கிறதுங்கிறது வேறு. ஆனால் நம்ம செடிகளில் வீணாக்குச்சின்னு வைங்களேன், அதை நம்ம அப்புறப்படுத்தினா தான், காசு போட்டு தான் வாங்கி வைக்கிறோம், அப்புறப்படுத்தினா தான் நம்ம செடிகளை காப்பாற்ற முடியும். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு நங்குவாங்க. இது வந்து நாளைக்கு பூ பூக்கும். இதை நான் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்களேன், இதில் இப்போ ஒரு நத்தை இருக்குது, அதை எடுத்துடலாம். அதே மாதிரி இதுலேயும் நத்தை இருந்துச்சு. இங்கே பாருங்கள், செடிகளில் எப்போவுமே இந்த பூச்சி புழுக்கள்லாம் இந்த மாதிரி நேரத்தில் நைட் டைமில் தான் வந்து வேட்டையாடும். அதனால் நம்மளோட செடிகளை காப்பாற்றணுன்னா இந்த மாதிரி தான் செஞ்சாகணும், வேறு வழியே கிடையாது. இப்போது இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குது. இது இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காக தான், இதில் முட்டை போடுறதுக்காக தான் இதில் வந்து இருக்கிறது. இந்த பாருங்க, முட்டை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா, தெரியுதா? அதனால் நம்ம எடுத்துடணும், இல்லையோ நம்மளோட செடிகளை காப்பாற்ற முடியாது. இது இப்போ தான் நானே வச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த ஆரஞ்சு நாங்குவாங்களா பூ பூக்குதா. வாவ், எத்தனை வருது பாருங்களேன். ஷோ, செம்ம அழகாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே சூனியம் வச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஏன்னா பல கஷ்டங்களை அனுபவிப்போம், பல பிரச்சனைகளை அனுபவிப்போம். அந்த மாதிரி நேரத்தில் ஏன்டா வாழுறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வருமச்சா. அந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஆறுதல் தான் இந்த இயற்கையோட அழகு. அந்த நேரத்தில் நம்ம வந்து பிடிச்ச விஷயங்கள், நமக்கு பிடிச்சது செடிகளாக இருக்கட்டும், இயற்கை வந்து நமக்கு ரொம்பவே ஆறுதல் தருங்க. நமக்கான பாடத்தை கொடுக்கும், வாழ்க்கை வாழுறதுக்கு கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம உண்மையான ஒரு தோழன் தோழியாக இருக்கிறது இயற்கை மட்டும்தான். அதனால தான் நான் அவங்கள உண்மையாக நான் நம்புகிறேன். Okay, bye.